நான் வந்து Arul Jayanthiran, அகில இலங்கை மக்கள் சார்பி அகில இலங்கை மக்கள் எழுச்சி கட்சி சார்பாக இன்று எனது கருத்துக்களை தெரிவிக்க வந்துள்ளேன். எனது கட்சி செயற்பாடு குறிப்பிட்ட காலம் செயற்படாமல் இருந்ததற்கு சில நடவடிக்கைகள் காரணமாக இருந்தது. என்றாலும் நான் எடுத்த நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றது எனது ஆதங்கம். ஆகவே இன்று எனது முதல் முதலாவதாக சிறு சிறு குறி சின்ன அறிமுகம் ஒன்றை அரசியலுக்கு பிரவேசிப்பதற்குரிய காரணத்தை கூறுவ கூற வேண்டும். நான் வந்து முதலில் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நான் அரசியலில் இறங்க வேண்டும் என்ற காரணத்தால் டெலோவில் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டில் டெலோ டெலோ கட்சியில் இணைந்து எனக்கு சீட் தருவதாக கூறி இறுதி நேரத்தில் அவங்க அவர்கள் மறுத்த மறுத்தார்கள். எனவே நான் அரசியலில் இறங்கி மக்களுக்கு சேவை செய்யும் நோக்கில் நோக்குடன் ஏதாவது ஏதாவது ஒரு கட்சியில் கேட்டு அறிமுகமாக என்ற நோக்கத்தில் டுவா என்ற இரட்டை இலை கட்சியில் முதலில் நான் வேட்பாளராக தோன்றி மக்கள் மக்களுக்கு அறிமுகமானேன். அதன் பின்னர் நான் இவர் கூட்டமைப்பு இந்த டெலோவின் செயற்பாடுகளில் அது அதிருப்தி அடைந்து யூஎன்பி கட்சியில் போய் ஜாயின் பண்ணேன். யூஎன்பியில் ஜாயின் பண்ணியிருக்க விஜயகலா மகேஸ்வரன் வந்து இந்த எலெக்ஷன் டைமில் parliament எலெக்ஷன் வந்தது. அப்போ அதுக்கு பிறகு மாகாண சபை பிறகு parliament எலெக்ஷன் வந்தது. அந்த டைமில் இங்கே அவ எனக்கு டிக்கெட் தர மறுத்திருந்தார். அப்போ உடனே நான் ஸ்ரீகோத்தாக போயிருந்தேன். ஸ்ரீகோத்தாக போய் எனது ப பழைய என்னுடைய அரசியல் நடவடிக்கை காட்டினோன்னே அப்போ கரு ஜெயசூரியாவும் டிஎம் சுவாமிநாதனும் இன்டர்வியூ பண்ணாங்க. அப்போ is a good man, no why why she didn't செலக்ட்னு சொல்லி போட்டு எனக்கு கால் பண்ணோடனே அவ உடனே சொன்னால், நீங்கள் என்னுடைய சீ என்னுடைய க இந்த சீட்டை இந்த அந்த உறுப்பினர்களை நீங்கள் மாற்றுவீங்கன்னு சொன்னால் நான் அரசியலேருந்து விலகிறேன்னு சொல்லி அதால் அந்த அந்த அதுலேயும் என்ன நான் வெளியேற்றப்பட்டேன். ஆகவே எனக்குரிய என்ன அதற்கு காரணம் விஜயகலாவுக்கு தெரியும் என் போன்றவர்கள் வந்தால் தனது செல்வாக்கு குறை குறையும் என்று அவர் கருதி இருக்கலாம். அதில் கே டி பிரசாத் என்பவர் எனக்கு நன்கு அந்த கட்சியில் எனக்கு நன்கு அறிமுகமானவர். அவர் சொல்லியிருந்தார், அவருக்கு இந்த சீட்டை கொடுங்க, அவர் வேற அவர் செய்யக்கூடிய ஆளுன்னு சொல்லி அவர் அப் அப்படி இருந்து மறுத்திருந்தார். அதன் அதன் பின்னர் நான் பார்த்தேன் எதுவும் செய்ய முடியாதுன்னு தான் சொந்தமாக கட்சி ஒன்று உருவாக்கி எனது எனது கொள்கையின்படி.